ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கடா இப்படி பரபரப்பாக ஓடிட்டு இருக்கோமே அப்படின்னு பார்க்காதீங்க. எங்களுக்கு 8 மணிக்கு ட்ரெயின். ஸோ அதனால தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். என்ன காலையிலேயே கிளம்பி போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சண்டே. ஸோ எங்கள் வந்து மச்சி வீட்டில் வந்து ஒரு கல்யாணம், ஓகேவா? நம்ம கல்யாணத்துக்கு தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். அதுவும் செம்ம ஃபன்னாக இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம முதல் முதலாக வந்து ட்ரெயினில் தான் போக போகிறோம். இது வரைக்கும் நாங்கள் போனதே கிடையாது. இப்போ தான் வந்து நம்ம ட்ரெயினில் தான் போக போகிறோம், ஃபேமிலியோடு சேர்ந்து. ஓகேவா? வாங்க என் கூட வந்து நீங்களும் வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இங்கே பாருங்கள், ட்ரெயின் வந்துருச்சு. நாங்கள் கரெக்டாக 5:30 மணிக்கு கிளம்பி ட்ரெயின் அப்படி இப்படி அடித்து பிடிச்சி வந்து ஏறியாச்சு. இங்கே பாருங்கள், இது என்னுடைய தம்பி, அதுக்கப்புறம் அம்மா, அதுக்கப்புறம் வந்து அண்ணன் பிள்ளைங்க, அக்கா பிள்ளைங்க, அதுக்கப்புறம் ஒரு தம்பி. இந்த மாதிரியான ஃபேமிலி ஃபுல்லாகவே செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. குட்டி பசங்கள்லாம் வந்து, அது பசங்க வந்து ட்ரெயினில் போகணும்னு ஆசைப்பட்டானுங்களா, ஸோ அதனால் நம்ம வந்து ட்ரெயினில் கிளம்பி வந்தாச்சு. செம்ம ஒரு ஃபீலாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இதில் என்ன சொல்ல வரேன்னா, எங்களுடைய கல்யாணம் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத தான் நான் உங்ககிட்ட காமிக்க போகிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து பெண்கள் தான் வந்து தாலி கட்டுவாங்க. உங்கள் இதில் அது வழக்கம், ஆண்கள் தானே கட்டுவாங்க. ஸோ வந்து எங்கள் இதில் வந்து பெண்கள் தான் எங்களுக்கு வந்து தாலி கட்டுவாங்க. என்னடா அது சில பேர் கிண்டல் பண்ணி பெண்கள் பெண்களை தாலி கட்டிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ்
எங்கள் கல்யாணத்துலேயே செம்ம ஹைலைட்டே அதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பள்ளிவாசலுக்கு வந்து எல்லாமே வந்துடுவாங்க. அதாவது ஜமாத் ஆளுங்க எல்லாமே வந்துடுவாங்க. வந்துட்ட பிறகு ரெண்டு வீட்டார்கிட்டையுமே வந்து சம்மதம் கேட்டுட்டு, அதாவது மகர், அதாவது நாங்கள் வந்து நகை போட்டு தான் கட்டுவோம், அது என்ன போடுறீங்க அதெல்லாம் எழுதிட்டு மாப்பிள்ளைகிட்ட சைன் வாங்கிட்டு
மாதிரி பெண் வீட்டார்கிட்டையும் வந்து உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னாருடைய பையன் இன்னாருடைய பொண்ணு அப்படின்னு பேசி முடிச்சுட்டு அப்படியே வந்து பொண்ணுக்கிட்டேயும் வந்து கையெழுத்து வாங்க வருவாங்க. வெயிட் பண்ணுங்கள், அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்போ பொண்ணும் ஓகே எனக்கு சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டுரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இது முடிஞ்சிச்சு. நான் அந்த இது போடலை உங்களுக்கு, வீடியோ லென்த்தாக போகும்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தாலி கட்டுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையோட அம்மாவே தான் தாலி கட்டுறாங்க. அதாவது மாப்பிள்ளையோட அம்மாவும் தாலி கட்டலாம், ப்ளஸ் வந்து வயசானவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, ரொம்ப வந்து பேரன் பேத்தியெல்லாம் எடுத்து கொஞ்சம் நல்லா வயசு ஒரு 70-80 வயசு இருக்காங்கல்ல, அவங்களுமே தாலி கட்டுவாங்க. அதாவது சின்ன வயசுக்காரவங்க கட்ட மாட்டாங்க, இந்த மாதிரி வந்து வயசானவங்க கட்டுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் எங்களுடைய மேரேஜ் நடக்கும். உங்களுக்கு எங்களுடைய மேரேஜ் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு நீங்களும் போயிருக்கீங்களா அப்படிங்கிறத எனக்கு தெரியப்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.